ஒரு 100 இன்வெஸ்டர் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு உள்ள வராங்கன்னாக்க 98 பேர் வந்து கேட்கக்கூடிய முதல் கேள்வி வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபா இருக்குமான்னு தான் கேட்கறாங்க. 60 வயசு ரிட்டையர் ஆகக்கூடிய ஆளா இருந்தாலும் சரி, அவங்க கேட்கக்கூடிய முதல் கேள்வி வந்து சேஃப்டி. இந்த சேஃப்டி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அரசாங்கத்துக்கிட்ட மட்டும் நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சேஃப்டியாக இருக்கும். அரசாங்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4-5 விதமான இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. வீட்டு பக்கத்துல ஒரு போஸ்ட் ஆபீஸ் இருக்கு. இப்ப இந்த போஸ்ட் ஆபீஸ்ல போய் நீங்க பணத்தை போடுறீங்க அப்படின்னா கூட அந்த போஸ்ட் ஆபீஸ் பிரான்ச்சை இழுத்து மூடிட்டா கூட பக்கத்துல இருக்கிற ஒரு பிரான்ச், அதாவது ஒரு சின்ன கிராமத்துல போய் போடுறீங்க, அந்த கிராமத்துல போடுற போஸ்ட் ஆபீஸ்ல பிசினஸே இல்லைன்னு மூடிட்டாங்க அப்படின்னா பக்கத்துல ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் இருக்கிற போனீங்கன்னா அங்க கூட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ போஸ்ட் ஆபீஸ் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பயங்கர சேஃப்டி. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா RBI பாண்டுன்னு சொல்லுவோம். இந்த RBI பாண்டும் வந்து பக்காவான சேஃப்டி. RBI பாண்டா என்ன, நீங்க கொடுக்கறதே வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால கொடுக்குறீங்க. ஸோ இது மூணுத்துக்கும் தான் வந்து 100% சேஃப்டியே தவிர, ஆனா அன்பார்ச்சுனேட்லி இந்த பழைய காலத்துல இருக்கவங்களாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் முதல் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணதே வந்து ஒரு LIC insurance பாலிசியில் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணேன், நீ பணம் வந்த உடனே கொண்டு போய் ஒரு என்டோமெண்ட் பாலிசியில இன்வெஸ்ட் பண்ணு அப்படிங்கிறாங்க. இருக்கிறதுலே பிக்கஸ்ட் மிஸ்டேக் வந்து ஒரு என்டோமெண்ட் பாலிசியில யங் ஏஜ்ல போடுறது ரொம்ப ரொம்ப தவறு.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
இன்னைக்கு நம்ம சேமிக்கிறோமா இல்லை முதலீடு பண்றோமா அப்படின்ற ஒரு சந்தேகம்ன்றது எல்லா ஏர்னிங் மெம்பர்ஸ்க்கும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணா அவருக்கு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் சார்?
ஸோ இந்த கேள்வி வந்து எல்லாருமே கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 20லேருந்து 25 வயசுல ஒருத்தர் வேலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் இதே கேள்வி தான் கேட்குறாங்க. சேவிங்ஸ்னா என்ன, இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன அப்படின்னு அவங்களும் கேட்குறாங்க. ஒரு 40-45 வயசுல நிறைய லோன் வாங்கி கடன்ல இருக்காரு, அவரும் வந்து சார் எனக்கு வந்து சேமிக்கிறதுக்கு பணமே இல்லை, வர்ற பணமும் போற பணமும் அப்படியே இருக்கு அப்படின்னு அவங்களும் இந்த மாதிரி கேட்குறாங்க. அதே மாதிரி ஒருத்தர் வந்து ரிட்டையர் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க, 60 வயசுல ஒருத்தர் ரிட்டையர் ஆறாரு, இல்லைன்னா UAE நாட்டுல இருந்து திரும்பி வரணும்னு பாக்குறாரு, அவர்கிட்ட 1 கோடி ரூபாய் பணம் இருக்கு அப்படின்னா அவர் கேட்கக்கூடிய கேள்வி, சார் நான் சேவ் பண்ணணுமா இன்வெஸ்ட் பண்ணணுமா? ஏன்னா கடைசியா என்கிட்ட இருக்கிற பணம் வந்து இந்த 1 கோடி ரூபாய் தான். இந்த 1 கோடி ரூபாயை வச்சு நான் வந்து அடுத்த ஒரு 20 வருஷமோ அடுத்த 30 வருஷமோ நான் வந்து காலத்தை தள்ளணும், இதை நான் சேவ் பண்ணணுமா இன்வெஸ்ட் பண்ணணுமா? ஸோ நீங்க கேட்கிற கேள்வி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க சார்.
இப்போ இந்த சேமிப்பு முதலீடை பத்தி பேசும்போது சார், இப்போ சேமிப்புன்றது ஹார்ட் ஏர்ன்டு மணி. இப்போ இந்த ஹார்ட் ஏர்ன்டு மணியை வந்து நம்ம முதலீடு பண்ணும்போது எல்லா முதலீடுகளுமே வந்து ஏற்ற இறக்கம் கொண்டது தான், சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது தான். அப்படின்றப்ப அது நமக்கு ஒரு ரெவன்யூவையும் ஜென்ரேட் பண்ணி தரும், நம்முடைய பிரின்சிபல் அமௌண்ட்டையும் அது காலி பண்ணி விட்டுரும். நம்மளுடைய பிரின்சிபல் அமௌண்ட் வந்து எப்படி சேஃப்டி பண்றது அப்படின்ற ஒரு கன்சர்னும் வந்து நியாயமான கன்சர்ன் தானே சார்?
கண்டிப்பா ஒரு 100 இன்வெஸ்டர் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு உள்ள வராங்கன்னாக்க 98 பேர் வந்து கேட்கக்கூடிய முதல் கேள்வி வந்து என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபா இருக்குமான்னு தான் கேட்கறாங்க. ஏன் அந்த 2 பேர் மட்டும் கேட்கறது இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 2 பேரும் வந்து டாப் 2% ஆஃப் the எக்கானமில இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பணம் அப்படிங்கிறது நிறைய இருக்கிறதுனால சரி இதுல பணம் போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறத அந்த 2%. நீங்க சொன்ன மாதிரி இந்த 98% கேட்கக்கூடிய முதல் கேள்வி வந்து சேஃப்டி ஆஃப் பிரின்சிபல், நான் கட்டியிருக்கிற பணம் வருமான்ட்டு. அன்பார்ச்சுனேட்லி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா முதல்ல அவன் போடுற இதுவே வந்து ஒரு ஆஸ்ட்ரிக் போட்டு mutual fund investments are subject to market risk அப்படின்னு போட்டுறாங்க.
market risk
இப்போ இது வந்து எங்க யாரு கேட்டாலும் யாராலுமே சொல்ல முடியாது. இப்போ நீங்களே பாத்தீங்கன்னா இந்த வாரத்துல நம்ம இந்த ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு 4% மேல ஏறி இருந்தது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 1.5% வந்து கம்மியாயிருக்கு. ஸோ அதனால இது வந்து யாராலையுமே என்ன நடக்குங்கிறது சொல்ல முடியாது. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க வேண்டியது, அதாவது ஒரு 25 வயசு ஆளா இருந்தாலும் சரி, 45 வயசு ஆளாக இருந்தாலும் சரி, 60 வயசு ரிட்டையர் ஆகக்கூடிய ஆளா இருந்தாலும் சரி, அவங்க கேட்கக்கூடிய முதல் கேள்வி வந்து சேஃப்டி. இந்த சேஃப்டி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கிட்ட மட்டும் நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சேஃப்டியாக இருக்கும். அரசாங்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 4-5 விதமான இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு. என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால நீங்க பணம் போடுறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா கூட அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா பணத்தை திருப்பி கொடுத்துரும். இது வந்து ஒரு அரசாங்கம். அதே மாதிரி உங்க வீட்டு பக்கத்துல ஒரு போஸ்ட் ஆபீஸ் இருக்கு. இப்ப இந்த போஸ்ட் ஆபீஸ்ல போய் நீங்க பணத்தை போடுறீங்க அப்படின்னா கூட அந்த போஸ்ட் ஆபீஸ் பிரான்ச்சை இழுத்து மூடிட்டா கூட பக்கத்துல இருக்கிற ஒரு பிரான்ச், அதாவது ஒரு சின்ன கிராமத்துல போய் போடுறீங்க, அந்த கிராமத்துல போடுற போஸ்ட் ஆபீஸ்ல பிசினஸே இல்லைன்னு மூடிட்டாங்க அப்படின்னா பக்கத்துல ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் இருக்கிற போனீங்கன்னா அங்க கூட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ போஸ்ட் ஆபீஸ் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பயங்கர சேஃப்டி. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா RBI பாண்டுன்னு சொல்லுவோம். இந்த RBI பாண்டும் வந்து பக்காவான சேஃப்டி. RBI பாண்டா என்ன, நீங்க கொடுக்கறதே வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியால கொடுக்குறீங்க. ஸோ இது மூணுத்துக்கும் தான் வந்து 100% சேஃப்டியை தவிர மற்ற எதுல இன்வெஸ்ட் பண்ணாலுமே உங்களுக்கு சேஃப்டி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டு. இப்போ கோல்டு வந்து போன வாரம் வந்து ஒருத்தர் வந்து டி நகர்ல ஏதோ ஒரு இடத்துல ஒரு காயின் வந்து 9200 கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கலாம் சார். 9200 கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டார் போன வாரம்.
200 கொடுத்து வாங்கிட்டு.
இந்த வாரம் பாத்தீங்கன்னா அது 8800. இன்னைக்கு வந்து நம்ம இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ற அன்னைக்கு 8. அப்ப என்ன சார் ஆச்சு, அந்த 400 ருபீஸ்க்கு என்ன சார் ஆச்சு, பிரின்சிபல் போயிடுச்சு. இப்போ இதே வந்து ஒருத்தர் ரியல் எஸ்டேட்ல வந்து என்ன பண்றாருனாக்க, ஓரகடம்னு ஒரு இடம் இருக்கும். அதாவது தாம்பரத்துல இருந்து கிளம்பி டுவர்ட்ஸ் காஞ்சிபுரம் சைட்ல போனீங்கன்னா ஒரு ஓரகடம்னு ஒரு இடம் இருக்கு. இப்போ நீங்க ஓரகடத்துல போய் நீங்க என்ன பண்றீங்கன்னாக்க, ஏதோ ஒரு பெரிய நிறுவனம் வந்து கொடுத்துருக்காங்க, நீங்க வந்து என்ன பண்றீங்க, அந்த பிளாட் வாங்கிறீங்க. ஒரு 25 லட்சம் கொடுத்து பிளாட் வாங்குறீங்க. நீங்க வாங்கின நேரம்னு பார்த்து அரசாங்கம் வந்து கவர்மெண்ட்ல ரோடு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரோடு எக்ஸ்பான்ஷன் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல இருக்கிற கைட்லைன் வேல்யூவை விட ஒரு 2 டைம்ஸ் வேணா நான் தரேன் அப்படின்றாங்களே தவிர, நீங்க மார்க்கெட் வேல்யூ வந்து நீங்க கொடுத்தது 4 டைம்ஸ் கூட கொடுத்துருக்கீங்க. அப்போ உங்களுக்கு சேஃப்டி ஆஃப் பிரின்சிபல் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ அதனால வந்து சேஃப்டி ஆஃப் பிரின்சிபல் பொறுத்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப லெஸ் அமௌண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் இருக்கே தவிர நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ல சேஃப்டி ஆஃப் பிரின்சிபலே கிடையாது. கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கணும்.
சார், இப்போ கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நான் பேசிக்காக என்னுடைய பிரின்சிபலை வந்து சேஃப்டி பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு காலம் வந்து நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக காத்திருக்கலாம்?
நல்ல கேள்வி. நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நீங்க வந்து அசட் அலோகேஷன் ஒரு மேஜிக்கல் வேர்டு இருக்கு.
நான் என்ன சொல்லுவேன்னா, எல்லா பணத்தையும் கொண்டு போய் இப்போ போஸ்ட் ஆஃபீஸ்ல போடுறாங்கன்னா எல்லா பணத்தையும் போடுறதுனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல போட்டீங்கன்னா எல்லா பணத்தையும் போடுறதுனால எந்த விதமான பிரச்சனையும். ஆனால் ப்ராவிடென்ட் ஃபண்ட்ல உங்களால போட முடியாது, 12% மேல போட முடியாது. பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட்லயும் 1.5 லட்சத்துக்கு மேல போட முடியாது. RBI பாண்ட்ல நீங்க ஒரு ரெசிடென்டா இருந்தா போடலாம், நான் ரெசிடென்டா இருந்தா உங்களால போட முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களால வந்து எங்கேயும் போட முடியாதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அசெட் அலோகேஷன் ஃப்ரேம் ஒர்க்னு ஒன்று வச்சுக்கோங்க. அந்த அசெட் அலோகேஷன் ஃப்ரேம் ஒர்க்ல நீங்க என்ன பண்ணலாம்னாக்க, இப்போ ஒரு ஈக்விட்டியில நீங்க போடுறீங்க அப்படின்னீங்கன்னா நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, நீங்க கேட்ட அந்த சேஃப்டி பீரியட் அப்படின்னா ஒரு 3 to 5 years is a good amount of period to recover the principal. ஒரு தடவை கீழே போனா கூட, இது வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்தா கூட மேக்ஸிமம் 2 to 3 இயர்ஸ்ல ஃபுல் பிரின்சிபல் நீங்க ரெக்கவர் பண்ணலாம்.
இப்போ ஒரு 5 இயர்ஸ் நம்ம வந்து கன்சிஸ்டண்டா இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா நம்ம பிரின்சிபலுக்கு எந்த ஒரு சேதமும் வராது அப்படின்றீங்களா?
கண்டிப்பாக ஒரு 5 வருஷம் உங்களால வெயிட் பண்ண முடியும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நாங்க கோவிட் வந்தபோது நாங்க என்ன நினைச்சோம்னா அது ரெக்கவர் ஆகிறதுக்கு பல வருடங்கள் ஆகும்னு நினைச்சோம். ஆனா பாத்தீங்கன்னா 2 வேக்சினேஷன் கண்டுபிடிச்சு எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா அந்த வருஷத்துலயே ரெக்கவர் ஆயிடுச்சு.
ஆனா ஒரு இன்வெஸ்டரை பொறுத்தவரையில அந்த 5 இயர்ஸ் நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லயோ இல்லை ஃபிக்ஸ்டு டெபாசிட்லயோ போட்டால் எனக்கு வந்து ரிட்டர்ன் கிடைச்சிருக்கும். இல்லை நான் வந்து ஊர்ல யாருக்காவது வட்டிக்கு இருந்தா கூட பணம் சம்பாரிச்சிருப்பேன். இப்போ அந்த 5 இயர்ஸ் வந்து வேஸ்டா போச்சுன்னு நினைக்க மாட்டாங்களா?
சார், வட்டிக்கு கொடுத்த இடத்துல கூட உங்களுக்கு ஒரு சின்ன ரிஸ்க் இருக்குன்னு சொல்லலாம். இப்ப நான் வந்து ஒரு இடத்துல நான் வட்டிக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா, ஏன் அவர் வந்து ஒரு மஞ்சள் கடுதாசி கொடுக்க கூடாது? ஏன் அவர் ஒரு பேங்க்ரப்சி லெட்டர் கொடுக்க கூடாது? ஸோ அதனால வந்து வட்டிக்கு கொடுத்தா வரும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனா நீங்க போஸ்ட் ஆபீஸ்ன்னு சொன்னது வந்து கரெக்ட். ஆனா மத்த எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நீங்க பார்க்கும்போது இப்ப நம்ம வந்து பாக்குறது வந்து ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது என்னன்னா சேஃப்டி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட். ஏன் ஒருத்தர் வந்து முதலீடு பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கனாலே எனக்கு என்ன ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் வராங்க. ஸோ நான் வந்து என்ன சொல்றேன்னா, நம்மளுடைய வியூவர்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு சின்ன ஒரு ஒயிட் பேப்பர் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 3 விஷயத்தை வந்து அவங்க வந்து கேப்சர் பண்ணலாம். முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சேஃப்டி ஆஃப் பிரின்சிபல் அப்படிங்கறது ஒண்ணு பண்ணலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா லிக்விடிட்டின்னு சொல்லுவோம். லிக்விடிட்டினா என்னன்னா, என் கிட்ட இருக்கிற அசட்டை நான் எவ்வளவு சீக்கிரமா அதை காசாக்க முடியும் அப்படின்னு ஒரு லிக்விடிட்டி வந்து போட சொல்லுங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்னு போட சொல்லுங்க. அந்த ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்ல 2 விஷயம் பார்க்கணும். ஒன்னு வந்து என்ன பார்க்கணும்னா ப்ரீ டாக்ஸ் எவ்வளவுன்னு பார்க்கணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் டாக்ஸ் எவ்வளவுன்னு பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ரியல் எஸ்டேட்ல லிக்விடிட்டியே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆனா பணமாக்க முடியாது தானே நம்ம
பணமாக்க முடியாது. இப்ப போன வாரத்துல வந்து நான் தில்லை நகர்னு சொல்லி திருச்சிக்கு பக்கத்துல தில்லை நகர்னு ஒரு ஏரியா இருந்தது. அந்த தில்லை நகர்ல போய் நான் கிளாஸ் எடுக்கிறதுக்காக போறேன். அந்த தில்லை நகர்ல வந்து பாத்தீங்கன்னாக்க 2000 இயர் 2000ல பாத்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் வந்து 10 லட்சத்துக்கு கிடைச்சதான். இன்னைக்கு எவ்வளவு சார் போகும்னு நினைக்கிறீங்க? அந்த தில்லை நகர்ல 6 கோடி ரூபா போகுது. அதாவது ஒரு கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டி 10 லட்சத்துக்கு ஒருத்தர் 2000ல வாங்கினார். நல்ல ஒரு ரோடு ஃப்ரண்டேஜ் 40 ஃபீட் ஃப்ரண்டேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 40 ஃபீட் ஃப்ரண்டேஜ் இருக்கிற இடத்துல வாங்கினது 10 லட்சத்துக்கு வாங்கினது 25 வருஷத்துல எவ்வளவு போகுதுன்னா 6 கோடி ரூபா போகுது. எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா ரியல் எஸ்டேட்ல வந்து எனக்கு லிக்விடிட்டி இல்ல, லிக்விடிட்டி இல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப நான் திருப்பி இன்னொரு கேள்வி கேட்கிறேன் சார். 6 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டியை நான் வந்து 5 கோடி கொடுக்குறேன்னு சொல்றேன் சார். வாங்குறதுக்கு ஆள் இருப்பாங்களா?
நிச்சயமா இருப்பாங்க,
அப்ப எவ்வளவு சீக்கிரத்துல என்னால விற்க முடியும் சார்?
வேகமா வைக்க முடியாது.
அப்ப லிக்விடிட்டி இருக்கா இல்லையா சார்?
பட் அது வந்து எல்லா நேரங்களையும் அமையாது இல்லை சார்.
சார், அதாவது நான் வந்து என்ன சொல்றேன்னாக்க, லிக்விடிட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு ரிலேட்டிவான டேர்ம். நீங்க எனக்கு மார்க்கெட் பிரைஸ் தான் எனக்கு வேணும். அந்த மார்க்கெட் பிரைஸ் வந்து நான் இப்ப எனக்கு 5 கோடி கொடுக்குறவர்ட்டையும் நான் வந்து என்ன சொல்றேன்னா, சார் நான் வந்து கொஞ்சம் பிளெக்சிபிளா இருக்கேன். பிளெக்சிபிளா இருக்கேன்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு வந்து நீங்க வந்து 4.5 கோடி வந்து ஒயிட்ல கொடுங்க, ஒரு 50 லேக்ஸ் மட்டும் வேற ஏதாவது ஒரு மோட்ல கொடுங்கன்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன ஆகும்னா அந்த டீல் சீக்கிரமாவே முடிஞ்சிடும். எனக்கு எல்லா 6 கோடியும் எனக்கு ஒயிட்ல தான் வேணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த டீல் முடியவே முடியாது. ஸோ லிக்விடிட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு ரிலேட்டிவான டேர்ம். இதே வந்து ஒரு டைரக்ட் ஈக்விட்டி எடுத்துக்கலாம் சார். டைரக்ட் ஈக்விட்டி எடுத்தீங்கன்னாக்கா போன வாரத்துல வந்து டிசிஎஸ் ஷேர், ஒரு டிசிஎஸ் ஷேர் வந்து 3400 ரூபாய் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா 5% ஒரே நாள்ல 5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்டையர் ஐடி ஸ்டாக் பாத்தீங்கன்னா 6.7% வந்திருக்கு. இப்போ இதுக்கு லிக்விடிட்டி இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் லிக்விடிட்டி இருக்கு. இன்ஸ்டன்ட் லிக்விடிட்டினா என்னன்னா, அன்னைக்கு யாரு பையரோ அன்னைக்கு யாரு செல்லரோ, இல்ல அன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட் எழுதிருந்தீங்கன்னா டக்குன்னு கொடுத்தீங்கன்னா லிக்விடிட்டி வரும். ஸோ அதனால நம்ம இன்வெஸ்டர்ஸ் நம்ம பார்க்குற நேயர்கள்லாம் என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு நான் போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ல என்னென்னலாம் சேஃப்டி மெஷர்ஸ் இருக்கு, லிக்விடிட்டி பண்ணணும்னா என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்கு, அதே மாதிரி என்னென்னலாம் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த அதுல ப்ரீ டாக்ஸ் என்ன போஸ்ட் டாக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னாக்க அவங்களுக்கே ஒரு நாலேஜ் வரும் சார்.
ஸோ இப்போ அந்த inflation இம்பேக்டை வந்து நம்ம ரொம்ப கன்சிடர் பண்ணணுமா? நான் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை inflation பீட் பண்ணிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கன்சிடர் பண்ணணுமா?
அதாவது வருடத்திற்கு ஒரு தடவை வந்து ஜென்ரலா ஒரு ஓவரால் போர்ட்ஃபோலியோ ரெவ்யூ ஒன்று பண்ணணும். வருடத்திற்கு ஒரு முறை அந்த போர்ட்ஃபோலியோ ரெவ்யூ பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, என்கிட்ட இருக்கிற எல்லா அசெட்ஸ் என்ன, என்கிட்ட இருக்கிற எல்லா லயபிலிட்டிஸ் என்ன, சொத்துக்கள் என்ன, கடன் எவ்வளவு, இது ரெண்டையும் மைனஸ் பண்ணீங்கன்னா நெட்வொர்த் அப்படின்னு ஒரு இது வரும். அதுதான் உங்களுடைய டோட்டல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெட்வொர்த்னு சொல்லுவோம். அந்த நெட்வொர்த் வந்து மினிமம் ஒரு 10% கிட்ட இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அதாவது ஒரு 10 வருஷ பீரியட்ல அட்லீஸ்ட் ஒரு 7 வருஷம் 8 வருஷமாவது வந்து 10-10% போகணும். ஏன்னா எல்லா வருஷமும் உங்களால 10% வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பப்போ மார்க்கெட் மேல போகும், மார்க்கெட் கீழே போகும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதுல ரொம்ப இம்பார்ட்டண்டா பார்க்க வேண்டியது வந்து inflation. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற ரெண்டு எதிரிங்க, ஆக்சுவலா வந்து ரெண்டு எதிரிங்க இருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னாக்க, ஒரு எதிரி வந்து பாத்தீங்கன்னா inflation. ஏன்னா நீங்க பணத்தை தூக்கி உங்க டேபிள்ல வச்சிருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா என்ன ஆகும்னா inflation will eat away. For example, போன வருஷம் என்கிட்ட வந்து 100 ரூபாய் இருந்ததுன்னா நான் வந்து கிட்டத்தட்ட வந்து 15 முட்டை 16 முட்டை வாங்கியிருப்பேன். ஆனா அதே 100 ரூபாய் இன்னைக்கு இருக்குன்னா என்னுடைய நம்பர் ஆஃப் எக்ஸ் வாங்குறது வந்து பாத்தீங்கன்னா 13 14ன்னு வரும். இன்னும் 2 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா 10 முட்டை தான் வாங்க முடியும். 10 வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா 5 முட்டை தான் வாங்க முடியும். So inflation is eating away. So நீங்க inflation பாக்குறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஆஸ்பெக்ட் வந்து டாக்ஸேஷன். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்தளவுக்கு மினிமம் டாக்ஸ் ரேட்டுன்னு இப்போ வந்துருச்சு. மினிமம் டாக்ஸ் ரேட்டுன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா 12.5%. அது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினா இருந்ததுன்னா நீங்க மினிமம் 12.5%. ஸோ நீங்க ஒரு 100 ரூபாய் லாபம் பண்றீங்கன்னா அந்த 100 ரூபாயில 12 ரூபாய் 50 பைசா அரசாங்கத்துக்கு கொடுக்கணும். கண்டிப்பா இந்த நேரத்துல அரசாங்கத்துக்கு கொடுத்து ஹெல்ப் பண்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இண்டோ பாகிஸ்தான் சுச்சுவேஷன்லாம் பாத்தீங்கன்னாக்க டிஃபென்ஸ் பட்ஜெட்டுக்கெல்லாம் வந்து நம்ம நிறைய செலவழிக்கிறாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக ஒரு சின்ன போர்ஷன், அதாவது 12.5 கொடுக்கறதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. So inflation is very important, taxation is very important. நம்ம இது ரெண்டையும் போக நம்ம வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் பாசிட்டிவா பண்றது நல்லது சார்.
சார், இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம். அதில் வந்து இப்போ முக்கியமாக அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து எவ்வளோ எதிர்பார்க்கறது நல்லது சார்?
ஸோ ஜென்ரலாக வந்து நான் ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ எதிர்பார்க்கறது நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஃப்ளேஷனை விட ஒரு 4-5% எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்கறது நல்லது. அது வந்து ஒரு ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ்னு சொல்லலாம். ஸோ இந்தியாவில் வந்து inflation வந்து 6%ன்னு வச்சுக்கலாம் சார். இப்போ இந்தியாவோட inflation 6% அப்படின்னா நீங்க ஒரு இன்வெஸ்டரா இருக்கீங்கன்னாக்கா கண்டிப்பாக 10% எதிர்பார்க்கலாம். இதே நான் வந்து ஒரு சேவிங்ஸ்க்காக நான் பண்றேன், அதாவது சேவிங்ஸ்னா என்னன்னா ஒரு ஷார்ட் டேர்ம் கோல்ஸுக்காக பண்றேன்னா அட்லீஸ்ட் ஒரு 7% எதிர்பார்க்கறதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. 7% என்னன்னா ஒரு பிக்சட் டெபாசிட். ஸோ ஒரு இன்வெஸ்டர் நம்ம வந்து முதலீடு பண்றோம் அப்படின்னா சேவிங்ஸா இருந்தா 7% எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க. ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருந்தா 10% எக்ஸ்பெக்ட் பண்ணுங்க சார்.
சேவ் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும் எல்லாம் தெரியுது. அடுத்த கட்டத்துக்கு எப்படி நான் எடுத்துட்டு போகணும், என்னுடைய பணத்தை வந்து எங்கே நான் இன்வெஸ்ட் பண்ணால் நல்லது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்றது பொதுவாகவே இருந்துட்டு இருக்கு. அவங்க என்ன பண்ணணும்?
ஸோ ஜென்ரலாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று வந்து 2-3 விஷயம் இருக்கு சார். ஒன்று வந்து என்னன்னா, என்னுடைய ஃபேமிலி சர்க்கிளில் யாராவது கொஞ்சம் நாலேஜபிளா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அது உங்க பிரதர்ஸா இருக்கலாம், உங்க சிஸ்டர்ஸா இருக்கலாம், இல்லை உங்களோட காலேஜில் படிச்சவங்களா இருக்கலாம், இல்லைன்னா உங்க அப்பா அம்மாவா இருக்கலாம். யாராவது ஒருத்தவங்களுக்கு நாலேஜ் இருந்ததுன்னா அந்த மாதிரி பண்ணலாம். ஆனா அன்பார்ச்சுனேட்லி இந்த பழைய காலத்துல இருக்கவங்களாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நான் முதல் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணதே வந்து ஒரு எல்ஐசி இன்சூரன்ஸ் பாலிசியில் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணேன், நீ பணம் வந்த உடனே கொண்டு போய் ஒரு என்டோமெண்ட் பாலிசியில் இன்வெஸ்ட் பண்ணு அப்படிங்கிறாங்க. இருக்கிறதுலே பிக்கஸ்ட் மிஸ்டேக் வந்து ஒரு என்டோமெண்ட் பாலிசியில யங் ஏஜ்ல போடுறது ரொம்ப ரொம்ப தவறு. டேர்ம் பாலிசி எடுக்கிறது தான் பெட்டர். ஸோ இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. பாயிண்ட் நம்பர் 2 வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து National Institute of Securities Market அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. அதுக்கு வெப்சைட் இருக்கு, NISM இருக்கு. அங்க போய் பாத்தீங்கன்னா ஃப்ரீயா வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு சர்டிபிகேஷன் கோர்ஸே கொடுக்குறாங்க. அதாவது பேசிக்ஸ் ஆஃப் இன்வெஸ்டிங்னு சொல்லி ஒரு சர்டிபிகேஷன் கோர்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்னு வந்து புக்ஸ் வாங்கி படிக்கலாம், அப்படி இல்லைன்னா இதுக்குன்னு நிறைய நம்மள மாதிரி சேனல்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அந்த சேனல்ஸ் பார்த்து கூட நிறைய கத்துக்கலாம் சார்.
வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். Thank you sir.
Thanks Stephen, thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.